வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது உபநிடதங்கள் பத்தி. இது ரொம்ப பழமையான இந்திய ஞான நூல்கள். ஆனா இது ஏதோ ஹிஸ்டரி கிளாஸ் மாதிரி இருக்காது, கவலைப்படாதீங்க. இத நாம வாழ்க்கையோட மிகப்பெரிய கேள்விகளுக்கு பதில் தேடுற ஒரு தனிப்பட்ட, காலத்தால் அழியாத பயணமா தான் பார்க்க போறோம்.
வாங்க, கேன உபநிடதத்துல கேட்கப்படுற இந்த முக்கியமான கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்ம மனசை யோசிக்க வைக்கிற, நம்ம உயிரை இயங்க வைக்கிற, நம்ம கண்ணை பார்க்க வைக்கிற அந்த சக்தி அது எது? எங்கேருந்து வருது? இந்த ஒரு கேள்விதான் உபநிடதங்களோட முழு தேடலுக்கும் நம்மள கூட்டிட்டு போகுது.
முதல்ல எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற அந்த சக்தியை பத்தி பார்க்கலாம். நம்ம பயணத்தோட முதல் படியே என்னன்னா, நம்மளோட உயிர் சக்தி, நம்ம எண்ணங்கள், உணர்வுகள் இதெல்லாம் தானா இயங்கல அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறது தான். அதுக்கு பதிலா இதெல்லாத்தையும் இயக்குற ஒரு பெரிய சக்தி இருக்குன்னு உணர்றது தான் முதல் படி.
சரி, வாங்க இந்த ரத உருவகத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். உபநிடதங்கள் நம்ம உடம்ப ஒரு ரதம் மாதிரி பாக்குது. நம்மளோட ஐந்து புலன்களும் அந்த ரதத்தை கட்டுக்கடங்காம இழுத்துட்டு போற குதிரைகள். மனசுதான் அந்த குதிரைகளை கட்டுப்படுத்துற கடிவாளம். நம்ம பகுத்தறிவு, அதாவது புத்தி தான் அந்த ரதத்தை ஓட்டுற சாரதி. ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது. அந்த சாரதிக்கு வழிகாட்டுற அந்த ரதத்தோட உண்மையான உரிமையாளர் யாரு? அந்த கேள்விதான் நம்ம பயணத்தோட உண்மையான ஆரம்பம்.
ரெண்டாவது பகுதி மனசுக்கும் புலன்களுக்கும் அப்பாற்பட்டது. இப்போ நம்ம பயணத்துல ஒரு முக்கியமான சவாலை சந்திக்கிறோம். உண்மையை கண்டுபிடிக்க நாம பயன்படுத்துற கருவிகளை, அதாவது நம்ம மனசும் புலன்களும் அந்த முழுமையான உண்மையை புரிஞ்சுக்கிறதுக்கு பத்தாதுன்னு உபநிடதங்கள் சொல்லுது.
இந்த மேற்கோள்ல இருக்கிற முரண்பாடு எவ்வளோ ஆழமானது பாருங்க. பிரம்மம்னு சொல்லப்படுற அந்த முழுமையான உண்மை நம்ம மனசுக்கும் புலன்களுக்கும் மூல காரணமா இருக்கு. ஆனா அத மனசாலேயோ புலன்களாலேயோ நேரடியா தெரிஞ்சுக்க முடியாது. அது பேச்ச உருவாக்குது, ஆனா பேச்சால அதை விவரிக்க முடியாது. சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம கண்ணு எல்லாத்தையும் பாக்குது, ஆனா கண்ணையே பார்க்க வைக்கிற சக்திய கண்ணால பார்க்க முடியுமா? முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும்.
இதை இன்னும் தெளிவா விளக்க உபநிடதங்கள் ரெண்டு விதமான அறிவை பத்தி பேசுது. ஒன்னு அபரா வித்யா, அதாவது உலகியல் சார்ந்த அறிவு. நாம ஸ்கூல்ல புக்ஸ்ல படிக்கிற சயின்ஸ், ஆர்ட், ஆஸ்ட்ரானமி இது எல்லாமே இந்த வகைதான். ஆனா நம்ம தேடல் இதையும் தாண்டி நிலையான உண்மைய பத்தின பராவித்யாங்கிற உயர் அறிவை நோக்கியது. இந்த ஒரு உயர் அறிவை நீங்க அடைஞ்சிட்டா மத்த எல்லா அறிவும் தானாவே உங்களுக்கு முழுசா விளங்கிடும்னு உபநிடதங்கள் சொல்லுது.
கடோபநிடதம் சொல்ற இந்த உள்நோக்கிய பயணத்தை பாருங்க, எவ்வளவு அழகா ஒரு படிநிலையா அமைச்சிருக்காங்க. இது வெளியிருக்கிற புலன்களோட சத்தத்துல ஆரம்பிச்சு மனசோட எண்ணலைகளை கடந்து நம்ம பகுத்தறிவையும் தாண்டி கடைசியா எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கிற அமைதியான மெய்ப்பொருளான புருஷன் கிட்ட நம்மள கூட்டிட்டு போற ஒரு தெளிவான வழிய காட்டுது.
மூன்றாவது பகுதி நல்லது எதிர்பிரியமானது. ஒரு சாதகனோட பாதையில வர்ற ஒரு பெரிய சோதனைய பத்தி இப்ப பார்க்கலாம். இத உபநிடதம் நசிகேதன்ற ஒரு சின்ன பையனுக்கும் மரண தேவனான யமனுக்கும் நடக்கிற ஒரு பவர்ஃபுல்லான கதை மூலமா விளக்குது.
யமன் அந்த சின்ன பையனுக்கு என்னென்னவோ ஆசை காட்டுறாரு. செல்வம், பெரிய சாம்ராஜ்யம், நீண்ட ஆயுள், தேவலோகத்துல இருக்கிற இன்பங்கள்னு. ஆனா நசிகேதன் எல்லாத்தையும் வேண்டான்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கேள்விதான் கேக்குறான். மனுஷன் செத்ததுக்கு அப்புறம் அவனுக்கு என்ன ஆகுது? இந்த ஒரு தேர்வு தான் ஒரு உண்மையான தேடலோட தன்மையை என்னன்னு நமக்கு காட்டுது.
அப்போ யமன் ரெண்டு பாதைகளை பத்தி சொல்றாரு. ஒன்னு பிரியமானது, தற்காலிக இன்பம் தர்ற பாதை. இன்னொன்னு நல்லது, நிரந்தர நன்மையை தர்ற பாதை. அறிவில்லாதவங்க பிரியமான பாதையில போய் அந்த மாய வலையில சிக்கிக்கிறாங்க. ஆனா ஞானிகளோ எது நிஜமான மதிப்புள்ளதுன்னு தெரிஞ்சு நல்ல பாதையை தேர்ந்தெடுத்து அந்த மெய்ப்பொருளை அடையறாங்க. சோ நாம எதை தேர்ந்தெடுக்கிறோங்கிறது தான் நம்ம பயணத்தை தீர்மானிக்குது.
நாலாவது பகுதி, அந்த இறுதி மெய்ப்பொருளை சந்திக்கிறது. சரி, பிரியமான விஷயங்களை விட்டுட்டு நல்லது எதுன்னு தேர்ந்தெடுத்தாச்சு. இந்த முக்கியமான சோதனையில பாஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு சாதகன் அந்த பிரம்மத்தோட உண்மையான இயல்ப புரிஞ்சிக்க தயாராகிறான்.
இத விளக்க ஒரு அருமையான ஓமை கதை இருக்கு. தேவர்களுக்கெல்லாம் தங்களோட சக்தி மேல கர்வம் வந்துருது. அப்போ பிரம்மம் ஒரு துரும்பு ரூபத்துல அவங்க முன்னாடி தோன்றுது. நெருப்புக் கடவுள் அக்னியால அந்த துரும்பை எரிக்க முடியல. காத்துக்கடவுள் வாயுவால அதை அசைக்க கூட முடியல. கடைசியா மனசோட அதிபதியான இந்திரன் பக்கத்துல போனதும் அந்த பிரம்மம் அப்படியே மறைஞ்சு போயிடுச்சு. பிரபஞ்சத்தோட பெரிய சக்திகளால கூட அதை கட்டுப்படுத்தவோ புரிஞ்சுக்கவோ முடியாதுன்னு இந்த கதை அழகா சொல்லுது.
அப்போ அந்த பிரம்மம்னா என்ன? இப்போ உபநிடதங்களோட மையமான வரையறைக்கு வரோம். பிரம்மம்ங்கிறது எங்கேயோ வெளியே இருக்கிற ஒரு கடவுள் இல்ல. அது நம்ம உயிருக்கே உயிரா, நம்ம மனசுக்கே மனசா, நம்ம உணர்வுக்கே உணர்வா இருக்கிற உள்ளார்ந்த சக்தி. அதுதான் அந்த ரதத்தோட உண்மையான உரிமையாளர், அந்த சாரதிக்கும் வழிகாட்டுற பரம்பொருள்.
ஐந்தாவது பகுதி, நம்மளோட அடுத்த பரிணாமம். சரி, இந்த பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த ஆழமான அறிவை தெரிஞ்சுக்கிறதால நமக்கு கிடைக்கிற பரிசு என்ன? அது நம்ம வாழ்க்கைக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்குது?
அந்த இறுதி இலக்க குறிக்கிற ஒரு முக்கியமான சமஸ்கிருத வார்த்தை இது, தத்வனம். தத்வனம்னா அந்த பேரானந்தம்னு அர்த்தம். இது வெறும் ஒரு கருத்து இல்ல, அது ஒரு முழுமையான மாற்றம். எல்லையே இல்லாத, நிபந்தனையே இல்லாத ஒரு பேரின்ப நிலையை அடையிறது தான் நோக்கம். அந்த நிலையை அடைஞ்சவங்க ஒரு விளக்கு மாதிரி தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் அந்த தெய்வீக மகிழ்ச்சியை பரப்புவாங்கன்னு உபநிடதங்கள் சொல்லுது.
நாம பார்த்த இந்த தனிப்பட்ட தேடல்ங்கிறது சும்மா தனியா நடக்கிற விஷயம் இல்ல. இது பிரபஞ்சத்தோட பரிணாம வளர்ச்சியில ஒரு முக்கியமான பகுதி. முதல்ல ஜடமான பருப்பொருள் இருந்துச்சு, அதிலிருந்து உயிர் உருவாச்சு. உயிருள்ள பொருட்கள் கிட்ட இருந்து சிந்திக்கிற மனம் உருவாச்சு. அப்போ மனசுக்கு அடுத்த கட்டம் என்ன? அது அதிமனம்ங்கிற ஒரு உயர் உணர்வு நிலையா இருக்கலான்னு இதுக்கு எழுதப்பட்ட விளக்க உரைகள் சொல்லுது.
இந்த பரிணாம பயணத்துல மனிதனோட பங்கு என்னங்கிறது இந்த மேற்கோள் ரொம்ப அழகா சொல்லுது. மத்த உயிரினங்கள மாதிரி இல்லாம மனுஷனால தன்னோட சொந்த முயற்சியால தன்னையே மாத்திக்க முடியும், தன்னை தானே டிரான்சென்ட் பண்ண முடியும். நாம சும்மா வேடிக்கை பார்க்கறவங்க இல்ல, இந்த பெரிய மாற்றத்தை நிகழ்த்துறவங்களே நாம தான்.
சரி, இந்த விளக்கத்தை ஒரு கேள்வியோட முடிச்சுக்கலாம். ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட இந்த ஞானம் இன்னைக்கு நம்மளோட கூட்டு எதிர்காலத்துக்கு எவ்வளவு முக்கியமானது?
இந்த தேடல்ங்கிறது வெறும் தனிப்பட்ட முக்திக்காக மட்டும் இல்லாம மனித இனமே தன்னோட பரிணாம வளர்ச்சியோட அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு தயாரிப்பா இருக்கலாம். நாம மனசுல இருந்து அதிமனம்ங்கிற அந்த அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு தயாரா இருக்கோமா?